ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழர்களின் வீரக்கலைகள் 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம் 2 வினா விடைகள். வினாக்களுக்கு விடையளிக்க. தமிழர்களின் வீரக்கலைகளுள் இரண்டை குறிப்பிடுக. சிலம்பாட்டம், ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் என்றால் என்ன? ஏறு என்பது காளை மாட்டை குறிக்கும். ஏறு தழுவுதல் என்பது காளையை தழுவி அதன் வீரத்தை அடக்குவதாகும். சிலம்பாட்டம் பெயர் காரணம் தருக. சிலம்பு என்றால் ஒலித்தல் என்பது பொருள். கம்பு சுழலும் போது ஏற்படும் ஓசையை அடிப்படையாக கொண்டே சிலம்பம் என பெயரிட்டனர். கம்பு சுழற்றுதல் என்னும் பெயரும் உண்டு. வல்வில் ஓரியின் வில்லாற்றல் சிறப்பை கூறுக. கடையெழு வள்ளல்களுள் ஒருவரான வல்வில் ஓரி வில்லாற்றலில் சிறந்து விளங்கியவர் என்பதை தமிழ் இலக்கியங்களில் காணலாம். அவர் வேட்டையாட காட்டுக்கு சென்றபோது பெரிய யானை ஒன்று எதிர்பட அதன் மீது அம்பெய்தினார். அந்த அம்பானது பெரிய யானையின் தலையில் பாய்ந்தும் அங்கு குறுக்கிட்ட பெரும் புலியை கொன்றும் அதனை கடந்து சென்ற கலைமானை சாய்த்தும் மேலும் விசை குறையாமல் சென்று ஒரு பன்றியின் மேல் பாய்ந்ததோடு அல்லாமல் புற்றிலே இருந்த ஒரு உடும்பின் மீதும் பாய்ந்து தன் சினம் தீர்த்தது என்று புறநானூற்று பாடல் கூறுகிறது. படைத்திறமும் கொடைத்திறமும் கொண்டு விளங்கிய வல்வில் ஓரியை வன்பரணர் இவ்வாறு பாடி மகிழ்ந்தார். மற்போர் எவ்வாறு நடைபெறுகிறது? இருவர் கைகோர்த்து கால்களாலும் தலையாலும் இடித்தும் உதைத்தும் ஒருவருடன் ஒருவர் போர் செய்வதே மற்போர். சிலம்பாட்டம் தற்காப்பு கலைகளுள் ஒன்று ஏன்? சிலம்பாட்டம் தற்காப்பு கலைகளுள் ஒன்று ஏனென்றால் சிலம்பை எடுத்து சுழற்றும் போது உடம்பில் உள்ள ஒவ்வொரு நாடி நரம்பும் தசைகளும் இயக்கப்படுகின்றன. கம்பை கைகளால் பிடித்து தன்னை சுற்றிலும் சுழற்றி சுற்றும்போது தம் உடலை சுற்றிலும் ஒரு வேலி போன்ற அமைப்பை உருவாக்கிட முடியும். ஒரே ஒரு தடியை கொண்டு அமைக்கும் இது போன்ற வேலிக்குள் வேறு ஆயுதங்களை கொண்டு யார் தாக்க முற்பட்டாலும் அதனை சுழற்றும் கம்பால் தடுத்திட முடியும். உடலில் உறுதி உடையவரே உலகை ஆளும் உள்ள உறுதி உடையவர். இவ்வரிகளை பற்றி உமது கருத்து யாது? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். நம் உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் உள்ளமும் நன்றாக இருக்கும். உடல் வலிமை பெறும்போது எதையும் தாங்கும் திறனை பெற முடியும். தெளிவான மனம் அமையும். சோம்பல் இன்றி சுறுசுறுப்பாக செயலாற்ற முடியும். உள்ளம் துடிதுடிப்பாக இருக்கும். அதனால் உலகை ஆளும் அளவிற்கு உள்ள உறுதியை தருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா, bye bye.